வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மிதுன ராசிக்கு 2025க்கான அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். நான் ஏன் அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன்னா, 2025இல் வந்து 3 முக்கிய ராஜ கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. என்னென்னா சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். இவங்க எல்லாருமே வந்து 2025இல் வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஒரு வீட்டிலேருந்து அடுத்த வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறாங்க. அப்போ வந்து இந்த முக்கியமான ராஜ கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறப்போ உங்களுக்கான பலன்கள் வந்து பாசிட்டிவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். அப்போ வந்து பாசிட்டிவாக இருந்தால் ஓகே, அது மறுபடியும் அதுக்கு மேலே எப்படி பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகிறதுங்கிறத சொல்கிறேன். நெகட்டிவாக இருந்தாலுமே அதை எப்படி பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணுறது, அதே இல்லைன்னா அப்போ நெகட்டிவாக இருந்தால் இப்போவே நம்ம எதில் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்ல வரேன். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து நிறைய பிளான் வச்சுருப்பீங்க. அதாவது ஏதோ ஒரு வீடு கட்டுறது, ஃபாரின் போய் படிக்கிறது, ஃபாரின் வேலை பார்க்குறது, அதே மாதிரி ப்ரொமோஷன் இல்லை வேறு ஜாப் ஸ்விட்ச் ஆகிறது, மேரேஜு வரன் பார்த்துட்ருப்பீங்க, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே வந்து நான் இப்போவே அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் எல்லா ராசிக்குமே கொடுக்குறேன். அதாவது 2025இல் எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் கேர்ஃபுல்லாக இருப்பீங்களா? இப்போ இது நடக்காது அப்படின்ட்டா எக்ஸாம்பிளுக்கு இது வந்து இப்போ வந்து ஒரு ஃபாரின் ஸ்டடீஸ் வந்து இப்போ வந்து தாமதமாகும் 2025லனா, அப்போ இப்போவே அதுக்கு நான் ட்ரை பண்ணி ஃபாரின் போகலாம்ல. அப்போ வந்து உங்களுக்கு இப்போ டைம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிளிக் ஆகும்ல. அப்போ கிளிக் ஆகலைனா ஸோ அப்படி சொல்ல வரேன். அதனால தான் நான் அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் கொடுக்குறேன். அப்போ வந்து இப்போவே கேர்ஃபுல்லாக இருந்துட்டு அந்த விஷயத்தில் நம்ம சக்ஸஸ் ஆயிடலாம். சரி, இப்போ மிதுன ராசிக்கு எப்படின்னு பார்க்கலாம். 2025க்கான அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் 2024இல் எப்படி இருக்குது, 2025இல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் வந்து ஆக்சுவலாகவே நிறையா விஷயத்தில் வந்து ஒரு மன போராட்டத்தை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஒரு மன போராட்டத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஓகேவா? ஆனால் 2025இல் மார்ச் மாதத்தில் சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஏப்ரல் மாதத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் பயிற்சி ஆகிறாங்க. அதே மாதிரி மே மாதத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஓகேவா? இப்போ கரண்ட்டில் இப்போது சனி பகவான் வந்து 9ஆம் வீட்டில் இருக்கார். அது வந்து உங்களுக்கு ஆக்டிவாக சூப்பராக இருக்கிறார். அதனால் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் பலன் இல்லை, சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து சனி பகவான் 2025 மார்ச் மாதம் 10ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆவார். ஓகேவா? அடுத்து இப்போ குரு வந்து கரண்ட் இப்போ வந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறார். அடுத்து வந்து மே மாதம் 2025இல் வந்து குரு பகவான் முதல் வீட்டுக்கு உங்கள் ராசிக்கே போக போகிறார் குரு பகவான். அடுத்து ராகு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏப்ரல் 2025க்கு அப்புறம் 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். அதே மாதிரி கேது பகவான் இப்போ 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏப்ரல் 2025க்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். நான் என்ன சொல்ல வரேன்னா மிதுனத்துக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன். எந்த ஒரு பெரிய கெடுதலுமே இல்லை அப்படின்னு சொல்ல வரேன். ஓகேவா? ஸோ இப்போது பர்டிகுலராக நான் ஒன்று சொல்கிறேன். 10ஆம் வீட்டில் சனி பகவான் பயிற்சி ஆவார். மார்ச் மாதம் 2025இல் வந்து சனி பகவான் 10ஆம் வீட்டுக்கு பயிற்சி ஆவார். சரி, அதனால் என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்களே நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் பண்ணியே தான் ஆகணும். நான் ஏன் சொல்கிறேன்னா, ரெஸ்ட்டே இல்லாமல் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு க்ரியேட் ஆகும். ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது சனி பகவான் 10ல் இருக்கிறார். 10ல் ஒரு பாவி இருந்தார் அரசனை போல் வாழ்வான். ஆனால் உங்களுக்கு வந்து 10ல் இருக்கிற சனி வந்து நீங்கள் எவ்வளோ முயற்சி எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற பலனை தான் கொடுப்பார். ஓகேவா? சும்மா நீங்கள் ஜாலியாக உட்காந்துட்டு சேரை சுற்றிட்டு ஜாலியாக உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பலன் கிடைக்காது. அதனால் வந்து சனி பகவான் வந்து 10ல் உட்காந்துட்டாருன்னா, உங்களோட தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துட்டாருனாவே உங்களுக்கு வந்து உங்களை வந்து கடுமையாக வேலை வாங்கி அதுக்கேற்ற ஊதியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும். அதாவது நீங்கள் இப்போவே ரெடி ஆகிக்கோங்க. அப்போ வந்து 2025 மிதுன ராசிக்காரங்க வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அப்போ இப்போவே நம்ம வந்து ஃபியூச்சரில் இப்போவே வந்து ரெடி ஆகிக்கலாம். படிக்கிற விஷயத்துலையோ நிறைய லேர்ன் பண்ணிக்கிட்டோம்னா அப்போ ரெடியாக இருக்கலாம். ஏன்னா நம்ம இப்போ எந்த பிளானுமே இல்லாமல் அப்போ 2025 திடீர்னு ஒர்க் ப்ரெஷர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒன்று இப்போ கற்றுக்கலாம், ஏதோ ஒன்று படிக்கலாம். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு ஃபியூச்சர் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நான் இப்போவே சொல்ல வரேன். அதான் அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷனே கொடுக்குறேன் எல்லா விஷயத்துலையுமே, எல்லா ஏரியாலையுமே நான் அதை தான் சொல்ல வரேன். ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போவே அதுக்கு ரெடி ஆகிக்கோங்க. அப்போ வந்து அப்போ ஒர்க் ப்ரெஷர் வருதுன்னா இப்போவே நம்ம ரெடி ஆகிக்கணும். இல்லை வந்து அப்போ வந்து வேறு கம்பெனி மாறணும் அப்படின்னாலே இப்போவே வந்து எஃபோர்ட் போடலாம். ஓகேவா? தப்பு இல்லை. ஏன்னா அப்போ போடுறதுக்கு இப்போவே போட்டு இப்போவே ரெடியாக இருந்தோம்னா நெக்ஸ்ட்டு மூவ் ஆகிறதுக்கு அது ஈஸியாக இருக்கும்ல, அவ்வளோதான். அதனால தான் சொல்ல வரேன். எஃபோர்ட் வந்து நீங்கள் எஃபோர்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் அமோகமான பலன்களை கொடுப்பார் தொழில் ஸ்தானத்தில். ஓகேவா? அடுத்து பிஸ்னஸ்ன்னு எடுத்துக்கிட்டால் பிஸ்னஸ் முயற்சி எடுக்கிறவங்க வந்து குரு பகவான் இப்போ 2024 12ஆம் வீட்டில் இருக்கிறார். ஓகேவா? அடுத்து இப்போது மே மாதம் 2025 குரு பகவான் உங்கள் ராசி முதல் வீட்டுக்கு பயிற்சி ஆவார். ஓகேவா? இப்போது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, பிஸ்னஸ் ஓகே பண்ணலாம், ஓகேவா, பண்ணலாம், ஓகேவா. ஆனால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான முயற்சியை இப்போவே எடுக்கணும். இப்போவே எடுக்கணும். ஏன்னா இப்போ ராகு வந்து 10ல் இருக்கிறாரு, குரு வந்து 12ல் இருக்கிறாரு. அதனால் வந்து 2025 ஜூன் மாதத்தில் குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறாரா. ஆனால் நீங்கள் அதுக்கு இப்போவே வந்து நீங்கள் ரெடி ஆகிக்கணும்னு சொல்ல வரேன். எப்படி ரெடி ஆகுறது அப்படின்னா, நீங்கள் இப்போவே எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அதை வந்து ஒரு ட்ரையல் பார்க்கலாம். ட்ரையல் பார்க்கலான்னு சொல்கிறாங்களே, ட்ரையல் பார்க்குறது தப்பில்லை. அதனால் வந்து ட்ரையல் பார்த்துட்டா நம்மளுக்கு வந்து அது எப்படி நல்லதாக கெட்டதான்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் வந்து என்ன எது வந்து ப்ளஸ் ஆகுது, எது வந்து நெகட்டிவ் ஆகுதுங்கிறத பார்த்துட்டு நம்மளுக்கு சக்ஸஸ் ஆச்சுன்னா 2025 ஜூன் மாதத்தில் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். ஸோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு எஃபர்ட் போடுங்க. ஒரு சும்மா ஒரு ட்ரையல், ஒரு ஸ்மால் அமௌண்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை எப்படி போகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் large amount of money invest பண்ணி 2025 ஜூன் மாதத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா. அதனால் நீங்கள் அதுக்கு வந்து ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயத்தை பண்ணுறது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரும்னே சொல்லலாம். அடுத்து மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து வீடு கட்டுறது, வீடு மாற்றுறது, வண்டி வாகனம் மாற்றுறது இதெல்லாமே வந்து ஏப்ரல் 2025க்கு அப்புறம் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். ஏன்னா கேது பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால் வந்து இப்போது கரண்ட்டில் அதனால் வந்து அவர் வந்து நிறைய தடை தாமதம் எதில் கொடுப்பாருன்னா, வீடு கட்டுறதுலையோ, வீடு மாற்றுறதுலையோ, வண்டி வாகனம் வாங்குறதுலையோ, வண்டி வாகனம் மாற்றுறதுலையோ உங்களுக்கு வந்து ஒரு தடை தாமதத்தை கொடுப்பாரு. ஓகேவா? இப்போ அவர் வந்து 2025வது ஆண்டு வந்து ஏப்ரல் மாதம் 2025 ஏப்ரல் மாதம் வந்து 4ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து அதுதான் உங்களுக்கு சூப்பரான காலம். எப்போ ஏப்ரல் 2025க்கு அப்புறம் நீங்கள் வந்து வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, இல்லை வேறு வீடு மாறுவீங்க. அதே மாதிரி வந்து ஒரு வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, சொத்து பத்து வாங்குறதா இருந்தாலும் சரி, அப்போ உங்களுக்கு நல்லா கை கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் உங்களுக்கு வந்து தடையாக தான் இருக்கும். வீடு வாங்குறதோ, சொத்து பத்து வாங்குறதோ, வண்டி வாகனம் மாற்றுறதோ எதாக இருந்தாலுமே உங்களுக்கு தடை தான் ஏற்படும். ஏன்னா கேது பகவான் 4ல் இருக்கிறார். அவர் வந்து பயிற்சியை 3ஆம் இடத்துக்கு ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு வந்து அவர் பயிற்சியாகி போயிடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சூப்பரான பலன்கள். நீங்கள் என்ன சொத்து வேணாலும் வாங்கலாம், இடம் வாங்கலாம், இந்த மாதிரி வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், அதெல்லாம் எல்லாமே பண்ணலாம். டைம் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ஏப்ரல் 2025க்கு அப்புறம் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ, வீடு, மனை, வாகனம், வண்டி இதெல்லாம் வாங்குறதுக்கான டைம் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். அது பர்டிகுலராக மே அண்ட் ஜூன் மாதத்தில் வந்து 2025ல் நீங்கள் நினச்சிங்கன்னா அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய வாகனம் வாகன யோகமோ, சொத்து யோகமோ, இல்லை வீடு மனை யோகமோ கண்டிப்பாக இருக்குது. எப்போன்னா மே மாதத்துலேருந்து ஜூன் மாதம் வரைக்கும் பர்டிகுலராக 2025ல் சூப்பராகவே இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இருக்கும், ஆனால் மே டு ஜூன் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்கிறேன். ஓகேவா? அடுத்து ட்ராவல்னு எடுத்துக்கிட்டால் நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். நிறைய அலைச்சல் இருக்கும். ஓகேவா? நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க இப்போவே, ஃபிசிக்கலாக மென்டலாக இப்போவே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சில பேர்த்துக்கு ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிற சூழ்நிலை ஏற்படும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. சில பேர்த்துக்கு தான், எல்லாத்துக்குமே இல்லை, சில பேர்த்துக்கு. அடுத்து இப்போ வந்து ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 2025 ஏப்ரல் மாதத்தில் ராகு பகவான் 9ல் போயிடுவார். அதே மாதிரி சனி பகவான் வந்து 10ல் வந்து மாறிடுவார். ஓகேவா? அதனால் வந்து ஒரு ப்ரொஃபஷனல் லைஃப்னு எடுத்துக்கிட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு மாற்றம் வரும். அது வந்து உங்களுக்கு புதிய மாற்றமாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை மட்டுமே தரும்னு சொல்லலாம். எந்த ஒரு தீய பலன்கள், கெடுதலான பலன்கள் இல்லை. ஏன்னா அந்த ஒரு டிரான்சிஷன் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணுறப்போ, அதோட கோள்களோட நகர்வை வந்து கவனிக்கிறப்போ எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு வந்து அது ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு தொழிலையோ, ஒரு பிஸ்னஸ், ஏதோ ஒரு ஜாப்லேயோ, ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் ஏற்படும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். அதனால் நீங்கள் எஃபோர்ட் போடணும். ஆனால் சனி பகவான் 10லிருந்து நீங்கள் எஃபோர்ட் போடணும். அப்போ தான் உங்களுக்கான பலன்களை வந்து அவர் தருவார். ஏன்னா சனி பகவானாவே ஒரு முயற்சி எடுக்கணும். அவருக்கு வந்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்களை தான் சனி பகவானுக்கு பிடிக்கும். அப்போ வந்து அவர் வேலை செய்யாமல் இருந்தாவே அவருக்கு பிடிக்காது. அதுக்கு ஆப்போசிட்டான பலன் தான் கொடுப்பார். அதனால் வந்து நீங்கள் ஒரு வேலை செஞ்சு, ஒரு வேலை கரெக்டாக செஞ்சு நீங்கள் நேர்மையாக ஒரு தொழிலை வந்து நேர்மையாகவும் கண்ணியமாகவும் செய்கிறப்போ சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாருன்னே சொல்லலாம். ஓகேவா? அதே மாதிரி குரு பகவான் வந்து 12ல் இருக்கிறார். இப்போது உங்களுக்கு வந்து சுப விரயம் கண்டிப்பாக ஏற்படும். போய்கிட்டே தான் இருக்கும், காசே நிற்காம தான் இருக்கும். கரெக்டாக உங்கள் ராசி மிதுன ராசிக்காரங்களுக்கு காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு விரயம் நிறைய ஆகிட்டே தான் இருக்கு. ஏன்னா குரு பகவான் 12ல் இருக்கிறார்ல. அதுக்கப்புறம் மேக்கப்புறம் வந்து சரியாயிரும். அந்த விரயம் எல்லாம் கம்மியாகும், ஒன் பை ஒன்னாக கம்மியாகும். அதனால் வந்து அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலையே பட வேண்டாம். இப்போ வந்து நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணிக்கோங்க. நான் சொல்லிட்டேன் எது பண்ணலாம் எது பண்ணக்கூடாது அப்படின்ட்டு, எப்போ ஸ்டார்ட் பண்ணணும், எப்போ ஸ்டார்ட் பண்ணக்கூடாது எல்லாமே நான் சொல்லிட்டேன். எதை பார்த்து ஸ்டார்ட் பண்ணணும், பொறுமையாக இருக்கணும், எஃபோர்ட் போடணும், ஒர்க் ப்ரெஷர் எப்போ வரும், பிஸ்னஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், அதே மாதிரி வண்டி வாகனம், வீடு, மனை இதெல்லாம் எப்போ வாங்கலாம், இதெல்லாம் சொல்லிட்டேன். இதெல்லாம் பிளான் பண்ணி கரெக்டாக இப்போவே 2024 ஒரு பிளான் பண்ணி வச்சு 2025 எக்ஸிக்யூட் பண்ணால் தட்டி தூக்கிடலாம், நம்மளுக்கு சக்ஸஸ் தான். அதனால தான் நான் இப்போவே அட்வான்ஸ்டு ப்ரிடிக்ஷன் சொல்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனலை வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.